பிரான்ஸ் ஆதிக்கத்தில் இருந்த புதுச்சேரி விடுதலை பெற்ற தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீஸ் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் பிரான்ஸ் ஆதிக்கத்தில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் இருந்தது. ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியாவுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் பிரெஞ்சு ஆட்சியில் கீழ் இருந்த புதுச்சேரிக்கு அப்போது விடுதலை கிடைக்கவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரி மக்களின் கருத்து கேட்பு நடத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி புதுச்சேரிக்கு பிரெஞ்சு ஆட்சியில் இருந்து விடுதலை கிடைத்தது. இந்த நாள் புதுச்சேரியில் விடுதலை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்று வரும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்பும் அவர் காவல்துறை மதிய மரியாதையை ஏற்றுக்கொண்ட பிறகு உரை நிகழ்த்தினார்.
வருபவர்கள் காவல்துறையின் போக்குவரத்து பிரிவினர், டிராபிக் போலீஸ், போலீஸ் மென். தொடர்ந்து இந்திய
பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் அனைத்தும் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்து மார்ச் மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதுபோல் சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை என எனது அரசு ரூபாய் ரெண்டு கோடியிலிருந்து ரூபாய் மூணு கோடியாக உயர்த்தியுள்ளது. பெண்ணையாறு, சங்கராபரணி மற்றும் பிற நதிகளிலிருந்து நிலத்தடி நீரை செறிவூட்டும் குடிநீர் தேவைக்கு பயன்படுத்தவும் எழுபத்தி எட்டு ஏக்கரில் ஏரிகளில் பழுது பார்த்தல், புதுப்பித்தல் மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. முதற்கட்டமாக முப்பத்தி மூணு ஏரிகளுக்கு சுமார் ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கு வாஸ்கோ நிறுவனம் மூலம் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு ஜல் சக்தி அமைச்சகத்தின் பழுது பார்த்தல், புதுப்பித்தல், மறுசீரமைத்தல் திட்டத்தின் கீழ் தொண்ணூறு விழுக்காடு மானியம் அனுமதிக்கப்பட்டுள்ளது.
இதைத் தொடர்ந்து கலைக்குழுவினில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் புதுச்சேரி விடுதலை நாள் காரைக்கால் மாகியன பகுதியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.